குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்னைக்கு என்னம்மா உங்க மௌனத்துல கிடைச்சது, அது என்னம்மா எங்ககிட்ட பகிர்ந்திக்க போறீங்க அப்படின்னா சுவாமி, பொதுவாகவே என்னுடைய மௌனத்துல பாத்தீங்க அப்படின்னா நான் சிறு வயசுல இருந்து கேட்டது, சிந்திச்சது, நிறைய குருமார்களை சந்திச்சது, உண்மையான குருமார்கள், போலியான குருமார்கள், நிறைய ஆன்மீக அறிவு, ஆன்மீக அனுபவங்கள், இந்த அடிப்படையில என்னுடைய மூளை பதிவுகள்ல இருந்து புது புதுமையான ஞான எண்ணங்கள், ஞான சிந்தனைகள் வந்து நம்ம தியானம் தவத்துல இருக்கும்போது அது மலர ஆரம்பிக்கும். இன்னைக்கு எனக்கு என்ன கிடைச்சது அப்படின்னா, சரி இன்னைக்கும் எப்பயுமே நான் மௌனத்துல இருக்கேன் அப்படின்னா அப்படி ரொம்ப நேரம் உட்கார்ந்துட்டு இருக்க மாட்டேன், ஒரு புறமா படுத்துட்டு ஞான சிந்தனையோட இருப்பேன் நானு. அப்போ திடீர்னு நான் வந்து போன் எடுத்து ஒரு யூடியூப் பாக்குறேன் நானு. ஆன்மீகம் சார்ந்து புதுசா யார் வந்திருக்காங்க, நம்ம ஆன்மீகத்துல யூடியூப்ல யார் வளம் வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஐயா காக்காவை பத்தி பேசுறாரு. அவர் பேச பேச எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அவர் பேசுனதெல்லாம் ஸ்தூலமா பேசினாரு, எனக்குள்ள அது சூட்சமமா வர ஆரம்பிச்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு மறந்துடுவோமே, ஏன்னா சில விஷயங்கள் சில நேரத்துல சில நொடிகள்ல தான் நமக்குள்ள வந்து குருநாதர்கள் கொடுப்பாங்க. சரின்னு சொல்லி எழுத ஆரம்பிச்சிட்டேன். என்ன காக்காவை பத்தி என்னமா அப்படி அப்படின்னா, பொதுவாகவே இந்த மயில் அப்படின்னா நம்ம வந்து தமிழ் சொல்லுல அகவும் அப்படின்னு சொல்லுவோம், குயில் கூவுன்னு சொல்லுவோம், காக்கை காகம் வந்து கரையும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த அடிப்படையில காக்கா பாருங்க 300 வருஷம் வாழுமா. அதோடைய சிறப்பை நான் சொல்றேன். 300 வருஷம், 1-2 கிடையாது. இரண்டாவது பாத்தீங்க அப்படின்னா காக்காக்கு கண்கள் ரெண்டா இருந்தாலும் ஒரே பார்வையில தான் வந்து பார்க்குமாமா. காசியில போயிட்டோம் அப்படின்னா முத்தி தலமாகிய காசியில காக்கா வந்து கரையாத, சத்தம் இடாதான். பொதுவாவே ஆண் காக்கா பெண் காக்கா இனப்பெருக்கத்தை எந்த மனிதர்களும் பார்க்க முடியாது. காக்கா பூமி மேல இருந்தாலும் கூட வானத்தில் ஆகாய தரிசனமாக பறந்து கொண்டே தியானத்தில் இருக்கும். ஆமா, மனுஷங்க நமக்கு 6 அறிவு நம்மளாலேயே பறக்க முடியல, வெறும் 5 அறிவு வைத்துக் கொண்டு காக்கா எவ்வளவு எளிமையா பறக்குது பாருங்க. காக்கை வந்து நம்ம முன்னோர்கள் அப்படின்னு வழிபாடு பண்றோம். அதுக்கு என்ன காரணம்? பொதுவா ஒரு வீட்டுல காக்கா கத்துது அப்படின்னா நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, உறவினர்கள் யாராவது உரம்பரை வருவாங்க, அதான் காக்கா சத்தம் போட்டுட்டே இருக்கு, அதுக்கு என்ன அர்த்தம்? இப்ப இந்த காக்கா பாருங்க இன்ப துன்பத்தை நமக்கு வந்து கத்து கொடுக்குது. காக்கா கருமையா இருந்தாலும் போடக்கூடிய முட்டை வந்து பாத்தீங்க அப்படின்னா வெண்மை வடிவம், வெள்ளை நிறம், அதிலிருந்து வரக்கூடிய குஞ்சுகள் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா கருமையா தான் இருக்கு. அப்ப இது இரவு பகல், இன்பம் துன்பம், அதாவது பகல் வந்து வெளிச்சமா இருக்கு, இரவு பாத்தீங்கன்னா வந்து இருட்டா இருக்கு. இந்த இன்ப துன்ப நிகழ்வுகளை நம்ம காக்கா வந்து நமக்கு கத்து கொடுக்குது. காக்கா கிட்ட பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை என்ன, பலம் என்ன அப்படின்னா அதனுடைய ஒற்றுமையே தான். ஒரு பிடி சாதம் வச்சாலுமே காக்கா என்ன செய்யும் அப்படின்னா எல்லா காக்காங்களையும் சப்தம் போட்டு கூப்பிட்டுட்டு தான் அதுவே சாப்பிடும். ஒரு காக்கா எடுத்ததுக்கு அப்புறம் தான் இது சாப்பிடும். அந்த ஒரு ஒற்றுமை அதுகிட்ட இருக்கு. அடுத்தது தனக்கு தேவையான வீடுகளை, அதாவது கூடு கட்டி வானத்துல, அதாவது வானம்னா பறக்கும் நிலையில், அதாவது ஒரு மரத்தின் மேல மனிதர்களுடைய கை எட்டாத அளவுக்கு, எந்த ஒரு துன்பமும் இல்லாத அளவுக்கு தனக்கு தானே அந்த அறிவு பாருங்க, கூடு கட்டி வாழக்கூடிய மிக உன்னதமான பறவை அது. இப்ப இந்த காக்காவை பாருங்க, சனீஸ்வர பகவான் தன்னுடைய வாகனமாக வைத்துக் கொள்வதற்கான மூல காரணம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்திலேயே முதல் முதலா பாத்தீங்க அப்படின்னா குளிக்கக்கூடிய ஒரு உயிர் எதுன்னு பாத்தீங்கன்னா அது காக்கா தான். எழுந்த உடனே நீராடிருமா. புனித நீர்ல வந்து, அதாவது நீர்னா புனித நீர் பாத்தீங்கன்னா ஒரு ஆறு இருக்கு அப்படின்னா அது நடுவுல இருக்கக்கூடிய நீர் மிகவும் புனித நீர், கலக்கம் இல்லாத நீர், அதுல மூழ்கி எந்திரிக்குமா காக்கா. அதுக்கப்புறம் தான் இரையை தேடுமாமா. பொதுவா காக்கா பாத்தீங்கன்னா நீர்நிலைகள், தண்ணீர் ஓட்டம் அதிகமா இருக்கிற இடத்துலதான் அது வசிக்கவே செய்யும், சுவாசம் விடவே செய்யும். சரிம்மா, எப்படி காக்கா வந்து கத்தனா உறவினர்கள் வராங்க ஒரு குடும்பத்துல அப்படின்னு எப்படிமா சொல்றீங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடி காக்கா நமக்கு ஒரு உணவு வைக்கிறோம் காக்காவுக்கு அப்படின்னா, கர்ம வினைகள் அதிகமா இருந்தது அப்படின்னா அந்த காக்கா அந்த உணவை எடுக்கவே எடுக்காது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எத்தனையோ உயிர்கள் காக்காவுக்கு வந்து உணவு படைப்பீங்க, கர்ம வினைகள் அதிகமா இருந்தது அப்படின்னா நிச்சயமா அந்த உணவை அதை எடுக்காது. இரண்டாவது, எந்த வீட்டுல கர்ம வினைகள் இல்லையோ அந்த வீட்டுல சத்தம் போட்டுக்கிட்டு கா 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 கான்னு இந்த சப்தத்தை எழுப்பிக்கிட்டு தனக்கான உணவை கேட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு போகும். காக்காவுடைய ஆயுள் காலம் 300 வருஷம் நான் சொல்லிட்டேன் இல்லையா? இந்த காக்கைகள் என்ன பண்ணும், இப்போ உங்க தாத்தா இருக்காங்க, தாத்தாவுக்கு மகன் இருக்காங்க, மகனுக்கு ஒரு பையன் இருக்கான் அப்படின்னா இந்த 3 தலைமுறையுமே காக்கா பாத்துரும். அப்ப வீட்டுக்கு வரக்கூடிய உறவினர்கள் இன்னாருடைய ரத்தம் வர இருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த உணர்வு அந்த காக்கைக்கு பிறக்க ஆரம்பிக்கும். அதனாலதான் அது எளிமையா ஒரு வீட்டுக்கு ஒரு கூட்டம் வருது அப்படின்னா வந்து உட்கார்ந்து நிறைய கூட்டம் வரப்போகுது, உறவினர்கள் வரப்போறாங்க அப்படின்னு அது என்ன பண்ணும்னா கரைய ஆரம்பிக்கும், அதாவது சப்தமிட ஆரம்பிக்கும். இரண்டாவது, ஒருத்தருக்கு துன்பம் வருது அப்படின்னாலும் அந்த காக்கை வந்து அவர்களை காப்பாற்றுவதற்காக அவர்களுடைய தலையில கொத்த ஆரம்பிக்கும், அவர்களுக்கு ஒரு இன்னல்களை கொடுக்க ஆரம்பிக்கும். காரணம், அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவான் நமக்கு ஒரு தீமை வரப்போகுது அப்படின்னா கிடையாது, ஒரு தீயது வருது உன்னை பாதுகாத்துக்கோன்னு பறவை இனமாகிய காக்கை நமக்கு முன் அறிவிப்பு வந்து கொடுக்குது சுவாமி. சிவ சிவ. இந்த அடிப்படையில காசில ஏமா வந்து காக்கா வந்து சத்தம் போடுறதே இல்லை அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய நீர் புனித நீர், காசியில இருக்கக்கூடிய நீர் தவ நீர், மௌன நீர் அது.
அதனால அந்த தன்மையை உணர்ந்த காக்கா தியானத்துல இருக்கிறதுனால அங்க வந்து நிச்சயமா காக்காங்கிறத அந்த ஓசையில ஒளியில வந்து அது வந்து கரைவது கிடையாது. அப்ப காக்கையோட சிறப்பு எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. கொஞ்சம் இதே பாருங்க, காக்கா நம்ம உடம்புக்குள்ளே இருக்கு. காக்கா போடக்கூடிய முட்டை எந்த வடிவம் அப்படின்னா உருண்டை வடிவம், நீள்வட்ட வடிவம். அந்த நீள்வட்ட வடிவம் கண்டத்துக்கு மேல பாருங்க உயிரா இருக்கு. இப்ப காக்காவுடைய நிறம் என்ன? வெண்மையும் கருமையும். அது கருமைன்னே சொல்லக்கூடாது, காவி நிறம் காக்கா. அது நல்லா கூர்ந்து கவனிச்சீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி நம்ம கண்களை பாருங்க, இரவும் பகலும் இருக்கா, வெண்மையாகவும் இருளாகவும் இருக்கா. இப்ப பொதுவாவே காக்காவுக்கு அமாவாசை காலகட்டத்துல தயிர் சாதமும் எள்ளும் பிசைந்து வைப்பார்கள் முன்னோர்களுக்காக. அது காக்கா வந்து எடுத்து சாப்பிட்டா அப்படின்னா முன்னோர்கள் வந்து சாப்பிட்டாங்க, நமக்கு வினை இல்லை, கர்ம வினைகள் இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்ப அந்த எள்ளு என்னமா நம்ம உடம்புக்கு மேல கண்டத்துக்கு மேல அப்படின்னா அந்த உயிர் தான். நிறைய பேர் இறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எள்ளை வந்து தூவிக்கிட்டே போய் அந்த சடலத்தை எரிப்பாங்க, புதைப்பாங்க. அப்படின்னா அந்த உயிர் நிலை நம்ம உடம்புல விட்டு வெளியேறிடுச்சு, அந்த புள்ளி வெளியேறிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் அந்த எள்ளும் தயிர் எதுனா பால், தயிரோட இருப்பிடம் எது? பால். பால்குள்ள இருந்துதான் தயிர் வருது. நம்ம பிறக்கும் போது முதல் உணவு பால் தான். அப்ப அந்த பால் உட்கொள்ளும் போது அது திரி திரியா கழிவா மாறி உயிர்ல ரத்தத்துல போய் அது கலக்குமா. ஆக கெட்டு போயிருச்சு, மறுபடியும் பிறப்பதற்கு அதுவே காரணம். அதனால என்ன அப்படின்னா தயிரையும் அந்த எள்ளையும் பிசைந்து வைக்கும் போது முன்னோர்கள் வந்து பருகிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்னொரு பிறப்பு உண்டாமா. ஏன்னா ஒரு உயிர் இறந்ததுக்கு அப்புறம் பல லோகத்தை தாண்டி சொர்க்கத்துக்கு போகுமா. இந்த லோகம் மட்டும் கிடையாது, இந்த உலகம் மட்டும் கிடையாது. அதுங்களுக்கு அப்ப பசி தாகம் ஏற்படுமாமா. அப்ப காக்கை வடிவத்துல வந்துதான் தன்னோட இருப்பிடமான யார் வீட்டுல வம்சவழியான வீட்டுல தயிரையும் எள்ளையும் ஒரு டம்ளர்ல தண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அதை சாப்பிடும்போது அடுத்த ஒரு லோகத்துக்கு அது பாஸ் ஆகும், தாண்டி போகுமாமா. சில வீட்டுல முன்னோர்கள் வழிபாடு இல்லை அப்படின்னா அவங்க துன்பத்தை மட்டுமே கொடுத்துட்டு அந்த வீட்டுல வந்து சாப்பிடவே மாட்டாங்க. நீங்க என்னதான் எள் சாதம் வைத்தாலும் காக்கையை அழைத்தாலும் காக்கா இருக்கக்கூடிய கூட்டத்துல போய் நீங்க வச்சா கூட அது எடுக்கவே எடுக்காது. அப்ப எவ்வளோ பெரிய ஒரு ஞான யோகி பாருங்க காக்கா. காக்கபூசணர் பெருமான் கேள்விப்பட்டிருப்பீங்களா? சிவபெருமான் முதல் முதல் இந்த உலகத்துக்கு சித்தனா அவதாரம் எடுக்கும் போது காக்கபூசணரா அவதாரம் எடுத்திருக்காரு. காக்கபூசணர் பெருமான் காக்கை வடிவத்துல 5000 வருஷம் இமயமலையில வாழ்ந்திருக்காரு. 1-2 கிடையாது. அப்ப காக்காவுடைய சிறப்பு எப்படின்னு பாருங்க. ஒரு காக்கா நம்ம வைத்த சாதத்தை அது எடுத்துருச்சு, உணவை எடுத்துருச்சு அப்படின்னா நம்பவே மாட்டீங்க. அன்றைய நாள் நமக்கு வரக்கூடிய கர்ம வினையை அது உட்கொண்டுருச்சுன்னு அர்த்தம். வேறெல்லாம் ஒண்ணுமே இல்லை சுவாமி, அவ்வளோ உன்னதமான ஒரு பறவை அது. இதெல்லாம் ஏமா எங்களுக்கு சொல்றீங்க அப்படின்னா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, உங்க கர்ம வினை, உங்களுடைய வினை, உங்க முன்னோர்கள் சாபம் கழிப்பதற்கு நீங்க வந்து இந்த மாதிரி மனித உயிர்களுக்கு அன்னதானம் போடுவதை காட்டிலும் தினம் தினம் காக்கைகளுக்கு நீங்க வந்து உணவு கொடுத்துட்டீங்க அப்படின்னாவே இதுவும் ஒரு பரிகாரம், ஒரு வழிமுறை வினை கழிப்பதற்கு. பிணம் பிணற்றை தின்னும், அதாவது காக்கா பாத்தீங்க அப்படின்னா பிணத்தையும் சாப்பிடும். இப்போ ஒரு நாய் ஒரு எலி ஏதாவது இறந்து கிடக்குது ரோட்ல அப்படின்னா அது கொத்தி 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 சாப்பிடும். மனித உடலை கூட அது சாப்பிடும். ஏன்னா திருவள்ளுவர் பகவானுக்கு அது நடந்திருக்கு. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, இறந்து போன சடலத்தை, அதாவது பிணம் பிணத்தை தின்னும் அப்படின்னா மனிதன் வந்து பிணமா உயிரோடு இருந்து பிணமா மாறும்போது செத்த பிணங்களை சாப்பிட்டு வாழ்கிறான். நாளைக்கு அவன் வந்து இறக்கும் தருவாயில் இனி சாக இருக்கக்கூடிய உயிரினங்கள் அந்த பிணத்தை சாப்பிடுமாமா. உட்கருத்து மைய கருத்து. அதனால காக்காக்கள் வந்து அவ்வளோ நிறைய இடங்களை வசிக்காது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நிறைய கோவில்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல, புனித நீர் இருக்கக்கூடிய இடங்கள்ல, நல்ல தவயோகி நல்ல ஞானிகள் அவதாரம் செய்யக்கூடிய இடத்துல, நல்ல பக்தியா இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் நீங்க காக்காவையே அதிகமா பார்க்க முடியும் சுவாமி. ஏன்னா அது ஒரு தர்மம், தர்மவான் சத்தியவான் காக்கா அப்படிங்கிறது. அதனால இதோடைய சிறப்பை எளிமையா சொல்லிட்டு மிகவும் பெரியது. இன்னொரு பதிவுல நேரம் இருக்கும் போது சொல்றேன். தினம் தினம் இந்த உயிருக்கும் உணவு படைத்து உங்களுடைய கர்ம வினையை இந்த யோகி கிட்ட, காக்காங்கிற யோகி கிட்ட கரைத்து விடுங்க. காக்கா வந்து பாத்தீங்கன்னா இறப்பதே கிடையாது. ஏதாவது கரண்ட் கம்பியில மாட்டிச்சுனாதான் மனிதனால அது இறக்குது, இல்லைன்னா யாராவது எடுத்து சுடுவாங்க. அந்த காலத்துலாம் காக்கை கறி சாப்பிடுவதற்காக நடந்திருக்கு அதெல்லாமே. ஆனா உண்மையாவே காக்கா பாத்தீங்க அப்படின்னா தனக்கு இறப்பு வருது அப்படிங்கிறது காக்காவுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிடும். அப்ப என்ன பண்ணும் அப்படின்னா அதுக்கான கூட்டை, அது ஜீவ சமாதிக்கு போகுது, அதுக்கான கூட்டை கூட கட்டிக்கிட்டு ஒரு 5 நாளைக்கு பறக்க ஆரம்பிக்காது. அப்படியே அந்த கூட்டுக்குள்ளேயே போய் இருந்துட்டு உணவும் எடுக்காது. அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா அது இறந்துரும். இறந்த உடனே பஞ்சபூத சேர்க்கையினால் அந்த காக்கா கரைய ஆரம்பிக்குது, கண்ணுக்கு தெரியாமே. அதனாலதான் காக்கா கா கான்னு சொல்றத தமிழ் மொழியில காக்கை கரையும் அப்படின்னு வச்சது. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம வீட்டுல ஃப்ரிட்ஜில் தண்ணி, ஃப்ரீசருக்குள்ள தண்ணி வச்சோம்னா ஐஸ் கட்டியா மாறுது. எடுத்து வெளியில வச்சா அது ஐஸ் கட்டி, எது ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கிற முடியும், வெளியில வச்சா நீரா மாறுதுல உருகி. அந்த மாதிரி காக்கா கரைந்து யாருடைய கண்ணுக்கும் தெரியாம மறைந்து போகக்கூடிய மறைபொருள். இது யாருக்கு தெரியுது? யாராவது காக்கா செத்து பார்த்திருக்கீங்களா? மனிதனால செத்துருக்கோம். ஒரு கரண்ட் கம்பத்துல மனிதனா கொள்ளுவான், கல் எடுத்து வீசுவான். இன்னொன்னு, காக்கைக்கு தன்னுடைய அறிவு ஒரு ஆயுதம். சின்ன வயசுலாம் படிச்சிருப்போம், ஒரு பானையில கொஞ்சமா தண்ணி இருந்தது, காக்கா வந்து அதால எடுத்து சாப்பிட முடியல. அப்ப ஒவ்வொரு கல்லா போட்டுச்சு காக்கா, தண்ணி மேல வந்தது, காக்கை குடிச்சிட்டு ஓடிடுச்சு அப்படின்னு படிச்சிருப்போம். அப்ப அதோடைய அறிவு எவ்வளவு ஆயுதமா இருக்கு பாருங்க. பொதுவாவே இந்த ஞானம் தவத்துல சிறந்து விளங்குவோர் வந்து நிச்சயமா காக்கையுடைய ஞானத்தை உணர்ந்து இருப்பாங்க. சிவ சிவ. காக்கை பத்தின விஷயங்களை எழுதாத ரிஷிகளும் முனிவர்களே கிடையாது. அதுதான் உண்மை, சத்தியம். சிவ சிவ. இன்றைக்கு இது போதும். நம சிவைய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.